வாரத்துல ஒரு நாள் தான் என்ன செய்வோம்? ஆலயத்துக்கு வருவோம். மாசத்துல ஒரு நாள் தான் உபவாச ஜெபம். அப்ப மத்த நாள் நம்முடைய ஐக்கியத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வீட்டுல என்ன செய்யணும்? நம்ம அனுதினமும் ஆண்டவரோடு கொஞ்ச நேரம் செலவழிக்கணும். ஆண்டவரோடு கொஞ்ச நேரம் இருந்துதான் ஆகணும். அது உங்களுக்கு சௌரியப்பட்ட நேரமாக நீங்கள் என்ன செய்து கொள்ளலாம், வைத்துக் கொள்ளலாம். காலையில எந்திரிச்சு ஓடுற ஓட்டத்துக்கு காலையில எந்திரிச்சு உங்களால அமர முடியாமல் இருக்கலாம். சில பேர் ராத்திரி எந்திரிச்சு ரெண்டு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஜாப் பண்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க, மூணு மணிக்கு எந்திரிச்சு ஜாப் பண்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க, எட்டு மணி வரைக்கும் தூங்குறவங்களும் இருக்கிறாங்க. அது உங்களுடைய வாழ்க்கை உடல்நிலையை பொறுத்தது, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆண்டவரோடு ஐக்கியப்படுகிறீர்களா? ஆண்டவரும் நீங்களும் தனியாக அமர்ந்து இருக்கிறீர்களா? எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் இருக்கலாம். இல்ல எனக்கெல்லாம் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவரோடு இருந்துட்டு அடுத்த வேலையை ஆரம்பிக்கலாம். எது எப்படி ஆயினும் ஆண்டவரோடு உள்ள ஐக்கியம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, மறந்து போகக்கூடாது. இல்லாவிட்டால் நம்முடைய ரட்சிப்பின் வஸ்திரத்தை நாம் என்ன செய்து விடுவோம், இழந்து போய் விடுவோம். நம்முடைய பரிசுத்தத்தை நாம் இழந்து போய் விடுவோம். ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து அகற்றப்பட்டு விடுவோம்.